Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சைக்கிள் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 4 வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் 5 பார்க்கலாம் வாங்க. பார்ட் 4ல் இந்த 3 பீஸ் வச்சு நம்ம ஜாயின் பண்ணோம். இப்போ சைக்கிளோட ஷீட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதில் என்ன கவனிக்கணும்னா, ஒரு சைடு போட்டுருங்க, தனியாக போட்டு வச்சுடுங்க. இது ஒட்டின மாதிரி இதில் ஒரு பூ போடணும், ஒரு சைடு போடணும். அதாவது இந்த சென்டராக வரும் இல்லைங்களா, இந்த 4 மணியில் இந்த 4 மணியை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு போடணும். ஒரு சைடு போட்டு எடுத்து வச்சுட்டு அதை பார்த்தே போடுங்க. இப்படி 2 லைன் போடும்போது ஒரு மணி சேர்க்கணும். இந்த சைடு 2 மணி போடும்போது இந்த ஒரு மணியை சேர்க்கணும். அதாவது இந்த மணியை இந்த சைடு 2 பூ போடும்போது இந்த மணி சேர்க்கணும். இந்த சைடு 2 பூ போடும்போது இது, இந்த சைடு 2 பூ போடும்போது இந்த மணி, இப்படி இந்த மணியில் வச்சு வச்சே ரெண்டு ரெண்டு சைடில் ரெண்டு ரெண்டு லைன் போடணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். ரெண்டு ரெண்டு லைன் வரும். இந்த சைடு 4 பூ வரும், இந்த சைடு 5 பூ வரும். இந்த சைடு 4 பூ 2 லைனு, இந்த சைடு 4 பூ 2 லைன், இந்த சைடு 5 பூ 2 லைன். அதே போல் இந்த சைடு 5 பூ ஒரு லைன் தான் வரும். ஒரு லைன் கம்மி பண்ணணும். அப்புறம் நம்ம 3 பூ போடணும், ஒரு பூ போடணும். ஒரு பீஸ் போட்டு வச்சுக்கினீங்கன்னா தான் அதை பார்த்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி போடுவீங்க. இந்த 4 மணிலையும் ஒரு லைன் போட்டுடணும். அதுக்கு மேலே இன்னொரு லைன் போட்டு இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணணும். ஒரு சைடில் ஒயரை எடுத்துகிட்டு ஒரு பூ போட்டுக்குங்க. 3 மணி கோத்து இந்த ஒரு சைடு ஒயிட் கலரில் ஒயரை விட்டுட்டு 3 மணி கோத்து ஒரு பூ போட்டுக்குங்க. அதுக்கடுத்து இந்த பூ வந்து தனியாக போடணும். தனியாக 3 மணி கோத்து இது ஒரு பூ போடணும். மறுபடியும் அதே ஒயரை இந்த ஒயிட் கலர் மணியில் விட்டு இதில் 2 மணி கோக்கணும். மறுபடியும் 3 மணி கோத்து தனியாக பூ போடணும். இந்த கார்னரில் வரும்போது தனியாக பூ வரும், அதை போட்டுங்க. சென்ட்ரு பூ வரும்போது இந்த ஒயிட் கலர் மணியை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி போட்டுக்குங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். இந்த சைடில் வந்துட்டு 3 பூ போட்டுட்டு ஒரு பூ இங்கே எக்ஸ்ட்ரா போடணும். இந்த லைனில் வரும்போது இந்த சைடில் 4 பூ வரும், இந்த சைடில் 5 பூ வரும், இந்த சைடில் 5 பூ, இந்த சைடில் 4 பூ, 4 பூ.
புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து 3 பூ, அதுக்கடுத்து ஒரு பூ. முதல்ல இதே போல் ஒரு பீஸ் போட்டு வச்சுடுங்க. 5 பூ வந்து 3 4 லைன் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து 3 பூ ஒரு லைன், ஒரு பூ ஒன்று. இதை போட்டு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் போடும்போது அது கரெக்டாக வந்துடும். அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு சைடு போட்டு வச்சுக்கிங்க. 5 பூ நல்லா கவனமாக பாருங்கள். 5 பூ 2 லைன் இப்படி போட்டிருக்கேன். அப்புறம் இப்படி 4 பூ 2 லைன் போட்டிருக்கேன். இப்படி 4 பூ 2 லைன். இந்த லைன் வரும்போது மட்டும் ஒரு பூ தான், ஒரு லைன் தான் 5 மணி பூ வரும். இந்த ஒயிட் கலரில் சேர்கிற ஒரு லைன் தான். அதுக்கப்புறம் 3 பூ 1 தனியாக, ஒரு பூ 1 இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தே இன்னொரு பீஸ் போட்டுக்கோங்க. போட்டு அதில் வந்து நம்ம கலர் ஒயிட் கலர் தேவையில்லை, அது வெறும் பிளாக் கலர்லேயே போட்டுட்டு அப்படியே ரெண்டுத்தையும் அப்படியே 4 4 மணி கோத்து ஜாயின் பண்ணிவிடுங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.